ஜாலியாக விளையாட்டு இருக்குது. ம்.
எடுத்துட்டேன்.
ஏய், எத்தனை கிலோ போடுறீ?
ஒரு இலை கீழே தான் தீபி இறங்கி வருது, தெரியுதா?
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
ஹாய் கைஸ், இதுக்கு முன்னாடி ஊட்டி வீடியோ வந்து போட்டிருந்தேன், அதை எல்லாம் பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து ஊட்டி ஃபஸ்ட்டு வீடியோ வந்து போட்டிருக்கேன். அதை பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நாங்கள் கொடநாடு வியூ பாயிண்ட் பார்த்துட்டு அடுத்து வந்து மசனக்குடிக்கு தான் வந்து போயிட்டுருக்குறேங்க. அங்கே கிளைமேட் வந்து சொல்லவே முடியல, நல்லா தான் இருந்துச்சு கிளைமேட். அப்புறம் இருந்திருந்தாப்புல பார்த்தீங்கன்னா கருமேகம்லாம் வந்து அதுக்கப்புறம் வந்து மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு புகை மூட்டமாக தான் இருந்துச்சு. ஆப்போசிட்டில் வர்ற வண்டியும் தெரில, பக்கத்தில் வர்ற வண்டியும் தெரியல. ரொம்பவுமே ரிஸ்கியாக தான் இருந்துச்சு வண்டி ஓட்டுறதும் கூடவுமே. நாங்கள் தான் நினச்சோம் ஒரு வேளை மழையில் வந்து சிக்கிட்டோன்னு, பட் எல்லாரும் அப்படி தான் போல். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கொடநாடு வந்து வியூ பாயிண்ட் போய் வந்து பார்த்துட்டு வந்தோம். கோத்தகிரியில் இப்போ டைம் பார்த்தீங்கன்னா மணி ஒரு 12:10 இருக்குன்னு நினைக்கிறேன். கிளைமேட் வந்து அவ்வளோ புகையா இருக்குதுங்க. நான் காட்டுறேன் பாருங்க. அதெல்லாம் மொபைல்லே டைம் காட்டுறேன் பாருங்க. நம்ம மொபைல் காட்டு, நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, தெரியுதுங்களா? அது என் பையன் மட்டும் தெரியுது. இதோ டைம் பார்த்தீங்க அப்படின்னா 12:13. ரொம்பவுமே புகையா இருக்குது. ஸோ கோத்தகிரி வர்றவங்க வந்து பார்த்து கேர்ஃபுல்லாக வாங்க, ஓகேங்களா?
போலாமா?
போகலாம். எப்போவுமே நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க, அழகு இருக்கிற இடத்துல தாண்டா ஆபத்து இருக்கும் மச்சான் அப்படிம்பாங்க. அதே மாதிரி தான் ஆகிப்போச்சுங்க. என்ன அப்படின்னா எல்லாம் பார்க்குறதுக்கு வந்து அழகாக இருக்குங்க. பட் அந்த கிளைமேட்டு தான் வந்து நம்மளால் வந்து அப்சர்வ் பண்ண முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு குளிர்னு தான் சொல்லுவேன். ஒரு வேளை வந்து இந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பரில் வந்து இப்படி தான் இருக்குமா என்னன்னு தெரில. நான் ஒரு செகண்ட் என்ன யோசிச்சு பார்த்தேன்னா, நம்ம ஊர்லேயே வந்து நவம்பர் டிசம்பரில் வந்து ரொம்ப குளிராக இருக்குது. ஸோ இந்த ஏரியாவில் வந்து சொல்லவே தேவையில்லை அப்படின்ற மாதிரி மனசில் நினச்சிட்டு திரும்ப பைக் எடுத்துகிட்டு போயிட்டேங்க. இந்த ஒரு இடம் வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. நம்ம என்னதான் வந்து வார்த்தையில் வர்ணிச்சாலும் இதெல்லாம் வந்து பார்க்குறதுக்கே கொடுத்து வச்சுருக்கணும். ஆனால் நான் பார்த்த வரைக்கும் எத்தனையோ டைம் ஊட்டி போயிருக்கேன். பட் இந்த டைமில் இந்த கிளைமேட்டில் மட்டும்தான் அந்த கிளைமேட் இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் எல்லோரும் அங்கங்கே கொஞ்ச நேரம் ரீல்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் வந்து கிளம்பிட்டோம். எங்களுக்கு வந்து நிறைய வீடியோ எடுக்கணும், ரீல்ஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆசை. பட் அந்த கிளைமேட்டை வந்து எங்களால் யாருமே வந்து ஏற்றுக்க முடியல. எல்லாத்துக்குமே வந்து கை கால் நடுக்க எடுத்துருச்சு, பைக் ஓட்ட முடியல, ரொம்பவுமே வந்து அஃபெக்ட் ஆகிட்டோன்னு கூட சொல்லலாம் அந்த கிளைமேட்னால.
ஆனால் அவ்வளோ அழகாக இருக்குதுங்க. அதை வந்து வார்த்தையில் வர்ணிக்க முடியாது. நான் 2-3 டைம் சொல்லிட்டேன். நீங்களும் போய் இது மாதிரி நேரில் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணால் தான் வந்து அதோட அழகு என்ன அப்படின்ற மாதிரியும் தெரியும். அப்புறம் ஊட்டினா வந்து ஊட்டியில் ஒரு சில பிளேஸ் தான் பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் ஸ்பாட்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் என்ன சொல்லுவேன்னா, ஊட்டியே டூரிஸ்ட் ஸ்பாட் தான், நீலகிரி டிஸ்ட்ரிக்ட் எல்லாமே அப்படி தான் சொல்லுவேன். அப்புறம் போகும்போது பசியாயிருச்சு. போகிற வழியில் ஒரு பேக்கரி ஒன்று இருந்துச்சுங்களா, ஆளுக்கு 2 மேகி அப்புறம் பிரெட் ஆம்லெட் அது சொல்லி சாப்பிட்டு அதுக்கப்புறம் திரும்ப அங்கேருந்து கிளம்பிட்டோம். இதில் என்ன ஒரு ஹைலைட்டுன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் சொல்லி அவங்க ஒரு அரை மணி நேரம் கழித்து கொண்டு வந்தாங்க. சூடாக தான் ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு வந்தாங்க. அவங்க கொண்டு வந்த ஒரு 2 நிமிஷம் தான் இருக்கும். அந்த 2 நிமிஷத்தில் ஃபுல்லாகவே சூடு ஆறி போச்சு. ஏன்னா கிளைமேட் அந்தளவுக்கு ஜில்லுன்னு இருந்துச்சு. அப்புறம் திரும்ப பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஒரு ரீல்ஸ்க்காக எடுக்கலாம் அப்படின்னு எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ தான். சைடில் வேறு ஒரு வண்டி வேறு வந்துருச்சுங்களா, எவனாம குறுக்கு வந்தது அப்படின்ற மாதிரி நான் வந்து ஸ்டெப்பை மாற்றி மேலே போட்டேன். இந்த கை வச்சு பர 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 அப்படின்ட்டு ஒரு சாங் வரும், அதுக்காக தான் எடுத்தது. சரி, நம்ம ஊரில் தான் கேரட்டு பீன்ஸ் எல்லாம் இருக்குது. சரி, இங்கேயும் ரேட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு போய் கேட்டு பார்த்தோம்னா தலை சுற்றியே கீழே விழுந்துருவாங்க, அந்த அளவுக்கு ரேட் சொல்கிறாங்க. அதாவது கேரட் 50ஆமா, பீட்ரூட் வந்து கிலோ 80ஆமா, ஒரு கான் வந்து 50 ரூபான்னு சொன்னாங்க. எனக்கு மயக்கமே வந்துருச்சு. பட் என்ன பண்ணுறது, வாங்கித்தான் ஆகணும்.
கடைசியில வந்து கை நடுக்கிறது மிச்சம். புகையா போகுது. கை நடுக்கிறதுங்கிறது மட்டும் மிச்சம். மழை பெய்யும் போது கூலிங் கிளைமேட்ல பேச பேச புகையா போகுது.
அப்புறம் ஆளுக்கு ஒரு கான் வாங்கி சாப்பிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா முதுமலை புலிகள் காப்பகம். எல்லாருமே வந்து நிறைய புக்ஸில் படிச்சிருப்பீங்க, வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பார்க்கலாம். இப்போது முதுமலை ஃபாரஸ்ட்டுக்குள்ளே தான் என்ட்ரி ஆகிட்டாங்க. இந்த மான கூட்டத்துக்குலாம் வந்து பஞ்சமே இல்லைன்னு சொல்லலாம். லெஃப்ட் ஆகட்டும் ரைட் ஆகட்டும் சும்மா ஏகப்பட்ட மானு கூட்டங்க. நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, என்னடா இது இவ்வளோ மான் இருக்குது அப்படின்னாலும் நினச்சும் கூட பார்க்கல. ஆனால் இதுக்கு முன்னாடி மசனக்குடி வந்து வந்திருக்கிறேன். பட் ஆனால் இப்போ தான் வந்து இவ்வளோ மான் பார்த்ததெல்லாம் வந்து இந்த டைமில் தான். அப்புறம் இது வந்து ஒரு யானை கேம்ப் மாதிரி இருந்துச்சு. பட் இதோட டீட்டெயில்ஸ்லாம் வந்து எனக்கு சரியாக தெரியல. ஆனால் நான் ஒரு யானை கூட பார்க்க முடியலையே அப்படின்னு ஃபீல் பண்ணேன். பட் இங்கே இத்தனை யானை ஒட்டுக்கா இருந்துச்சுங்க. அடே சாமி, இதெல்லாம் எப்படி வளர்க்குறாங்க, எப்படி தீனி போடுறாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு அதுக்கப்புறம் போயிட்டோம். அப்புறம் நான் ஒன்று ஃபீல் பண்ணேங்க, சரி வளர்க்குற யானை பார்த்தாச்சு, காட்டு யானை பார்க்கலையே அப்படின்னு நினச்சேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட யானைங்க. அந்த மசனக்குடி செக் போஸ்ட்லேருந்து உள்ளே போகும்போது 1-2 யானை இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 10 உருப்படிக்கு மேலெலாம் பார்த்துருப்போம். ஏன்னா அவ்வளோ யானை இருந்துச்சு. நான் வந்து எதிர்பார்க்கவும் கூட இல்லை. சரி.
பார்ப்போம் அப்படின்ட்டு. அப்புறம் என்ன அப்படின்னா, சரி யானை அங்கே தானே ஸ்லோவாக வருது அப்படின்ட்டு நாங்கள் போயிட்டே தான் இருந்தோம். ஆனால் ரெண்டே எட்டு தான் கீழே வந்துச்சுங்க. வந்து நம்மளை பிடிக்கிற மாதிரி வந்துருச்சு. சரி இதுக்கு மேலே நமக்கு டைம் சரியில்லை, முறுக்குடா வண்டியை அப்படின்ட்டு முறுக்கிட்டு போயாச்சு. இது வந்து காட்டெருமைங்க, நம்மளோட நார்மல் எருமை மாதிரி கிடையாது. அசல் இந்த பாகுபலி படத்தில் வர்ற எருமைனே கூட சொல்லலாம். அவ்வளோ பெருசாக இருந்துச்சு.
எல்லாம் பாக்குது, எப்படி பாக்குது பாரு நின்னுட்டு.
யானையா இல்லை எருமையான்னு தெரில. ஏன்னா அந்த அளவுக்கு ஹைட்டெல்லாம் இருக்குது. அந்த எருமையோட காலில் வெள்ளை கலர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு தான் கண்டுபிடிச்சிக்கலாம் வேணா இது எருமை அப்படின்னு சொல்லிட்டு.
மசினகுடியில் சேரும்போது டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 7 மணி இருக்கும். 7 மணிக்கே வந்து ரூமுக்கு வந்துட்டேன். ஸோ எங்கள் ரூம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். இதான் வந்து நாங்கள் ஆல்ரெடி புக் பண்ணியிருந்த ரூமுங்க. காட்டுறேன்.
உள்ளே வந்து என்ட்ரி ஆன உடனே பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து 2 பெட்டு போட்டிருப்பாங்க. ஸோ நம்ம வந்து ரூம் புக் பண்ணும்போதே கேட்டு வந்து புக் பண்ணிக்கணும். கப்புள்ஸ் ரூம், அப்புறம் வந்து இன்னொரு ரூம் தனியாக இருக்குது. ஸோ அவங்க எந்த ரூம் வேணுமோ அதை புக் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த ஜன்னல் வழியாக பார்த்தோம் அப்படின்னா ஃபுல்லாகவே ரிசர்வ் ஃபாரஸ்ட் தாங்க. இந்த ஒரு ரெசார்ட்டே பார்த்தீங்கன்னா ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே தான் வந்து இருக்குது.
கவிப்பிரியா, சாயல் உன் பர்ஃபார்மன்ஸ் காட்டு.
அதுக்கு
ஜெராக்ஸ். நெஞ்சு வலிக்குது, மூச்சு விட முடியல.
வர டான்ஸ் போய்.
தீபி.
இந்தா இங்க வா.
பிரசங்க மழையை ஸ்டெப் பண்ணலாம். தள்ளு தள்ளு தள்ளு.
அப்படியே தான், அப்படியே தான், அப்படியே தான், கரெக்ட் தான்.
இப்படி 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 வருது, அவ்வளவுதான்.
பிரசன்னா, தீபி தீபி, ஆளுமா டோலுமா அஞ்சோ பத்தோ போடுமா. ஆக்ஷன்.
அப்படியே வா, பின்னாடி வா. ஆமா,
நாங்கள் ரெசார்ட்டில் தங்கியிருந்தப்ப சரியாக பார்த்தீங்கன்னா ஒரு 9 மணி வரைக்கும் மழை பேஞ்சிட்டே தான் இருந்துச்சு. என்னடா இது, இந்த மழை நச நசன்னு பேஞ்சிட்டே இருக்குதே, எப்படா அந்த மழை விடுறது, நம்ம எப்போ கிளம்புறது அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் அந்த டைமில் வந்து கரெக்டாக மழை விட்டுருச்சிங்களா. அப்புறம் நாங்களும் எல்லோரும் பைக் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். அப்புறம் வரும்போது இந்த ஒரு வியூ பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. உண்மையாகவே கோடி ரூபாய் கொடுத்தாலும் பத்தாதுன்னு சொல்லுவேன். ஏன்னா அந்த ஒரு மவுண்டெயினில் மேகம்லாம் கிராஸ் பண்ணி போகிறதே அவ்வளோ அழகாக இருக்குங்க. எப்போவுமே போகிறதே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இயற்கையெல்லாம் ரசிக்கிறதுக்காகவும் தான் மேக்ஸிமம் நாங்கள் போவோம். இது மாதிரி வெளியே போயிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம மைண்டில் உள்ள பேர்டன் எல்லாமே குறைஞ்ச மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். சரி, மசனக்குடி ஏரியாவில் தான் இது மாதிரி வந்து மான் நிறையா இருக்குன்னு பார்த்தோம்னா, மசனக்குடியிலேருந்து கல்லெட்டி வழியாக போகிற ரூட்லேயும் பார்த்திங்கன்னா நிறைய மான் இருந்துச்சு. அந்த கல்லெட்டி ரூட்டுன்றது பார்த்திங்கன்னா வரும்போது வந்து அலோவ் பண்ணுறது இல்லைங்க. அதாவது நம்ம மசனக்குடியிலேருந்து வெளியே போகும்போது தான் கல்லெட்டி ரோட்டில் வந்து அலோவ் பண்ணுறாங்க. ஆனால் வரும்போது வந்து ஒன்லி உள்ளூர் மக்கள் அண்ட் then அப்புறம் ஹெவி லைசன்ஸ் வச்சுருக்கவங்களுக்கு அப்புறம் என்னமோ சொன்னாங்க, பட் சரியாக தெரியல, அவங்களுக்கு மட்டும்தான் அலோவ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் மானை பாருங்கள், ஏகப்பட்ட மானுங்க சாமி, நான் நினச்சி கூட பார்க்கல. அப்புறம் கிளம்பிட்டோங்க. எங்கேயுமே வந்து நாங்கள் பைக்கை ஸ்டாப் பண்ணவே கிடையாது. அப்படியே வந்து ரோட்டில் போயிட்டே இருந்தோம். ஏன்னா இது நமக்கே தெரியும், இது எல்லாமே வந்து ரிசர்வ் ஃபாரஸ்ட்டு. ஸோ நம்ம எங்கேயாவது பைக்கை நிறுத்தினோம் அப்படின்னா டேஞ்சர் என்னமோ நமக்கு தான் அப்படின்ட்டு பைக்கை நிறுத்தாமல் நாங்கள் பாட்டுக்கு அப்படியே மூவிங்கில் இருந்து போயிட்டோம். கவர்மெண்ட்லேயே வந்து ஜீப் சஃபாரிலாம் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. நாங்கள் வந்து போக கிடையாது. ஏன்னா நாங்கள் மழையிலே வந்து ஆல்ரெடி நனைஞ்சிட்டோங்களா. ஸோ இதுக்கு மேலேயும் வந்து நம்ம வெளியே சுற்றினோம் அப்படின்னா ரொம்ப வந்து பாடி இதாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு.
கிளம்பிட்டோம். சரி, நேற்று வரும்போது தான் மழையாக இருந்துச்சு பார்த்தீங்கன்னா, செகண்ட் டே மழையாக இருந்துச்சு. கரெக்டாக நாங்கள் போன டைமில் ஆரஞ்சு அலாட்டோ என்னமோ கொடுத்துருந்தாங்க. அது எனக்கு என்ன ஒரு டவுட்னா, வருஷத்தில் ஒரு 5-6 டைம் ஊட்டி போவோம் அப்படின்னா எப்படி மினிமம் ஒரு 3 டைமாவது ஏதோ ஒரு அலாட் இருந்துகிட்டே தான் இருக்கும். அது நாங்கள் போகிற நேரமா இல்லை அவங்க அலாட்டு கொடுக்குற நேரமா என்னன்னு தெரியல. இதுதான் வந்து கல்லட்டி செக் போஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. கல்லட்டி செக் போஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ரிசீவ் ஆகிட்டோம். அப்புறம் நாங்கள் கொஞ்சம் முன்னாடியே வந்துட்டோங்க. எங்கள் கூட வந்தவங்கெல்லாம் வந்து ஆளை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்களா, அப்புறம் அவங்களும் வந்துட்டாங்க. அப்படியே வந்து கிளம்பிட்டோம். எனக்கு தெரிஞ்சு இந்த கல்லட்டி செக் போஸ்ட் வந்து ரொம்ப டேஞ்சர், ரொம்பவுமே ஆபத்தான வழி. ரொம்ப என்னென்னமோ பயமுறுத்திருக்கிறாங்க. பட் அதெல்லாம் வந்து உண்மையாக பொய்யான்னு தெரியல. இதில் என்ன ஒரு உண்மை அப்படின்னா, ரோடு வந்து ரொம்பவுமே செங்குத்தாக இருக்குங்க. இப்போ ஒரு எஸ் டர்னிங், இப்போ எஸ் பெண்டிங் வருது அப்படின்னா அந்த எஸ் பெண்டில் வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கும் நம்ம மேலே ஏறுறதுக்கும் இறங்குற வண்டிக்கும். ஆனால் இதில் என்ன ஆகும்னா நத்த குத்தலாக ஏறும், நத்த குத்தலாக வண்டி இறங்குங்க. இறங்குற வண்டி வந்து பிரேக் போட்டாலும் வந்து பிரேக் பிடிக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு தான் வந்து அந்த ரோடு இருக்குது. நான் எவ்வளவோ வீடியோஸில் பார்த்துருக்குறேன், நிறைய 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 போட்டிருக்குறாங்க. எப்படின்னா மனதை மாற்றி விடும் கல்லெட்டி, அப்புறம் உயிருக்கே ஆபத்து விளைவிக்கும் கல்லட்டி ரோடு அப்படின்ற மாதிரி நிறைய போட்டிருக்குறாங்க. ஆனால் அதில் ஒன்றும் இல்லைங்க, நல்ல பைக் ஓட்ட தெரிஞ்சால் போதும், அவ்வளோதான். அதில் வேறு எதுவும் கிடையாதுன்னு தான் சொல்லுவேன். அதிலே வந்து 17 பெண்டா 27 பெண்டான்னு சரியாக ஞாபகம் இல்லை. நாங்களும் வந்து அப்புறம் எல்லாம் கிராஸ் பண்ணிட்டு அப்புறம் அங்கே வந்தாச்சு, கீழே வந்துட்டோங்க. திரும்ப பழையபடி ஊட்டிக்கே வந்துட்டு குன்னூர்லேருந்து மேட்டுப்பாளையம் வழியாக வந்து கீழே இறங்கியாச்சு. உண்மையாகவே சொல்லணும் அப்படின்னா மழை இல்லாத டைமில் வந்தால் தான் நம்மளால் வந்து ஒரு இடத்த ரசிக்கிறதாகட்டும், ஒரு பொருளை வாங்குறதாகட்டும் நமக்கு வந்து ஒரு மைண்டு வரும். இதே மழை பெஞ்சிட்டு இருந்துச்சுன்னா என்னடா இது சும்மா நச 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 மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது, இந்த மழையில் எங்கே நம்ம ரசிக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி தான் தோணும். ஆனால் இதில் என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா மேகக்கூட்டங்க. இந்த மேகக்கூட்டத்துக்கெலாம் வந்து பஞ்சமே இருக்காதுன்னு சொல்லுவேன். சும்மா நம்ம முன்னாடியே வந்து அந்த மேகக்கூட்டம்லாம் வந்து கிராஸ் ஆகி போகும். எனக்கு வந்து ரொம்ப நாளாக ஒரு ஆசைங்க இந்த ஊட்டி ட்ரெயினில் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அதுக்கு உண்டான சான்ஸ் வந்து நமக்கு கிடைக்கிறதே இல்லை. அப்புறம் வர்ற வழியில் பார்த்திங்கன்னா டீ தூள், சாக்லேட்டு அப்படின்ட்டு எல்லாமே வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துட்டோம். கண்டிப்பாக வந்து நம்ம இங்கே இருக்கிற டீ தூள் ஆகட்டுங்க, அங்கே இருக்கிற டீ தூளுக்கு டிஃப்ரென்ஸ் வந்து நிறைய இருக்கும். டேஸ்ட்டே பார்த்திங்கன்னா வந்து மேலே ஒரு பிராண்ட் இருக்குங்க. பட் அந்த பிராண்ட் வந்து மென்ஷன் பண்ண விரும்பல. அதோட டேஸ்ட்டு வந்து அல்டிமேட்டாக இருக்குன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அந்தளவுக்கு டேஸ்ட் கொடுக்கும். அப்புறம் போகிற வழியில் அங்கங்கே வந்து மண்ணெல்லாம் சரிஞ்சு விழுந்துருந்துச்சிங்களா, எனக்கு கொஞ்சம் பயம் இருந்தாலும் ஓகே, நம்ம சுற்றி பார்க்குறது வந்தாச்சு, இப்படி கேர்ஃபுல்லாக வீட்டுக்கு போய்க்கலாம் அப்படின்ற மாதிரி பார்த்துட்டே சுற்றி பார்த்துட்டு கீழே இறங்கிட்டோம். நீங்கள் யாரெல்லாம் இது மாதிரி வந்து ஊட்டிக்கு போயிருக்கிறீங்க, ஃபேமிலியாக போயிருக்கீங்களா, ஃப்ரெண்ட்ஸாக இல்லை ஹனிமூன் போயிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் நம்மளோட கமெண்ட்டில் வந்து கமெண்ட் பின் பண்ணுங்கள். ஸோ பாய், இனி ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.